அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா, தகவல் அறியும் சட்டம் அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். ஆக்சுவலி தகவல் அறியும் சட்டத்தை வச்சு ஒரு சாமானிய மனிதன் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, அரசாங்கத்தில் என்ன நடக்குது, அரசாங்க அலுவலகத்தில் என்ன நடக்குது அப்படின்றத வந்து நீங்கள் ஆவணத்தின் மூலயமா சில விஷயங்களை கேட்க முடியும். இது ஒரு சாதாரண சட்டம் அல்ல. அரசாங்கத்தை மக்கள் முன்ன அவங்க பொறுப்பாக இருக்காங்களா தெளியப்படுத்துறதுக்கு உதவுற ஒரு சட்டம். உதாரணத்திற்கு இந்த சட்டத்தை எங்கெங்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னாக்கா, ஒரு கவர்மெண்ட் டெண்டர் அல்லது ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க, இல்லை ஏதோ ஒரு வளர்ச்சி திட்டம் உருவாக்குறாங்க, சம்மந்தப்பட்ட துறைக்கு வந்து நீங்கள் அதை ஒரு மனுவாக கொடுத்து அந்த திட்டத்தினுடைய முழு விவரங்களையுமே நீங்கள் இந்த தகவல் அறியும் சட்டம் மூலியமாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல இந்த தகவல் அறியும் சட்டத்தின் மூலியமா ஒரு குடிமகனின் உரிமை பாதுகாக்கப்படும். இந்த தகவல் அறியும் சட்டம் மூலியமா அரசாங்கம் செய்கிற ஊழலை கண்டிப்பா வெளியே கொண்டு வர முடியும். உதாரணத்திற்கு தவறான ஒப்பந்தங்கள், அப்படிப்பட்ட ஒப்பந்தங்கள்ல ஏதேனும் விதிமீறல்கள் ஏற்பட்டிருந்தாலோ, இல்லை ஏதோ ஒரு செயல்னால ஒரு உயிர் பாதிப்பு இருந்து அதுக்கு உரிய ஆவணங்கள் எதுவும் இல்லாமல் இருந்தாலோ இந்த தகவல் அறியும் சட்டம் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே போல இந்த தகவல் அறியும் சட்டம் மூலியமா நீங்க அரசாங்கத்திற்கு ஒரு மனுவோ இல்லை ஏதோ ஒன்று கொடுக்குறீங்க, உங்களோட கோரிக்கையை வந்து அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்றப்போ அந்த அரசாங்கம் வந்து அந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு அந்த மனுவை ஏற்றுக்கிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதில் ஏதோ நடவடிக்கை எடுத்திருக்காங்களா இல்லையா, இல்லை தாமதம் ஏற்பட்டிருக்கு, அந்த தாமதத்திற்கு வந்து ஏதேனும் காரணம் இருக்கா அப்படின்றத அவங்க அதில் தெரியப்படுத்துவாங்க. அதே போல் இந்த தகவல் அறியும் சட்டம் மூலியமா அரசாங்கத்தினுடைய திட்டங்களை வந்து நீங்கள் பெறுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு. உதாரணத்திற்கு அரசாங்கம் ஒரு திட்டம் அறிவிச்சிருக்கு, குறிப்பிட்ட சமுதாயத்தினருக்கு அறிவிச்சிருக்கு, இல்லை குறிப்பிட்ட வகுப்பினருக்கு வந்து அறிவிச்சிருக்கு, அது உங்களுக்கு மறுக்கப்படுது அப்படின்றப்போ நீங்கள் இந்த தகவல் அறியும் சட்டம் வச்சு அது எனக்கு எதனால் மறுக்கப்பட்டது அப்படின்றத வந்து நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம். இந்த தகவல் அறியும் சட்டம் மூலியமா ஒரு பொது சுற்றுச்சூழலையுமே நீங்கள் பாதுகாக்கிறதுக்கு இதை நீங்கள் பயன்படுத்தலாம். தகவல் அறியும் சட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு தனிப்பட்ட வி விவரங்களை மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தினுடைய அனைத்து துறைகளிலும் என்னென்ன நடக்குதோ அனைத்தையுமே வந்து ஒரு சாமானிய மனிதன் ஒரு மனுவாக கொடு முறையான தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் நான் இந்த தகவல் அறியும் சட்டத்தினுடைய முக்கிய பிரிவுகளை பற்றி நான் பேசலான் இருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.